Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து தமிழ் வந்து இருக்காங்க. உடனே ராஜாங்கம் தமிழ் கிட்ட வந்து என்ன முடிவு எடுத்திருக்கா, உனக்கு சொத்து முக்கியமா இல்லை உன் புருஷன் முக்கியமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சேது, அப்பா என்னப்பா இது, அவளுடைய மனசை இப்படி காயப்படுத்துற மாதிரி நீங்கள் பேசுறீங்கன்றாங்க. உடனே என்ன சேது, உனக்கு உன் அப்பாவை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா, அந்த அளவுக்கு அவ உன்னை மயக்கி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா சாவித்திரி பேசுறாங்க. உடனே மோகனா, இங்க பார், அவனுடைய குழந்தைய அவ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது அவளை வந்து ஒட்டு மொத்தமா மறந்துடுன்னு சொல்லிட்டு சொல்றது எந்த வகையில நியாயம், இதை பத்தி நீங்க பேசுனீங்களா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நீ நீங்க இப்படி பேசுறீங்க, அப்ப என் பொண்ணோட வாழ்க்கைக்கு சரி பதில் சொல்லுங்க, அப்படி இல்லையா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் போயிட்டு கேஸ் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் உங்க பையனை நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க நல்லா சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. எதுவும் பேச முடியாம உடனே ராஜாங்கம், இந்த வீட்டுல நான் என்ன சொல்றேனோ அது மட்டும்தான் சட்டம், அது உங்க எல்லாருக்குமே பொருந்தும், அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது ஏது சொல்றது எதுவுமே தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்ப தமிழ் எப்படி உண்மையை நிரூபிக்க போறாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.